தேவனே, நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில்.
Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த 20வது நாள் ஜெபத்தில் இணைந்திருக்கிற தேவ பிள்ளைகள் எல்லாரையும் அன்பாய் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, 40 நாட்கள் நாம் தேவனோடு என்கிற தலைப்பிலே நாம் ஜெபத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். 20 நாட்களை கர்த்தருடைய கிருபையினால் நாம் கடக்க கர்த்தர் கிருபை செய்தார். இனி மீதி உள்ள நாட்களிலே நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்துக்கு பிரயோஜனமான காரியங்கள் என்னவென்பதை நாம் நம்முடைய வாழ்க்கையை சீர்தூக்கி ஆராய்ந்து பார்த்து கர்த்தரிடத்தில் திரும்ப நாம் பெரும் அளவில் முயற்சி செய்வோம். கர்த்தர் நம்முடைய முயற்சிகளில் கூட இருப்பாராக. இன்றைய நாளிலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் அடுத்த கட்ட நிலைக்கு வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால், இல்லை என்றால் தேவனோடு கூட நெருங்கிய ஒரு தொடர்பிலே நாம் வர வேண்டும் என்றால், நம்முடைய வழக்கமான ஜெபத்துக்கு மாறாக ஆவியிலே நாம் ஜெபிக்கிறவர்களாய் மாற வேண்டும். ஆவியிலே எப்படி ஜெபிப்பது என்றால், அந்நிய பாஷைகளிலே நாம் ஜெபிப்பது. நமக்கு தெரிந்திருக்கிறபடி வேதம் நமக்கு சொல்லுகிறது, அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தேவனோடு கூட ரகசியங்களை பேசுகிறவன், அவனுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவாக அப்படி பேசுகிறான் என்கிறதாக. அப்படியானால் பிரியமானவர்களே, இன்று அநேகர் சொல்கிறது போல அந்நிய பாஷையிலே ஜெபிக்க கூடாது என்று சொல்கிறது போல நாமும் அறிவில்லாதவர்களாய் இருக்கக்கூடாது. பாருங்கள், ஆவியிலே நாம் ஜெபிப்பது நம்மை நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அடுத்த கட்டத்துக்கு முன்னேற மிகவும் பெரிய ஊன்றுகோலாய் இருக்கும். நாம் ஜெபிக்க முழங்கால் படியிடும்போது மாத்திரமல்ல, நாம் ஏதாவது வேலை செய்து கொண்டு இருக்கும்போது, நாம் தனிமையில் இருக்கும்போது, நாம் படுக்கும்போது கூட அப்படியே ஆண்டவரோடு கூட பேசிக்கொண்டே இருக்கலாம். அந்நிய பாஷைகளிலே பேசிக்கொண்டே இருக்கிறது நம்முடைய பக்தி விருத்திக்கு மிகவும் உதவிகரமான காரியமாய் அமையும். பாருங்கள், அந்நிய பாஷையிலே நாம் பேசிக்கொண்டே இருக்கும்போது, அந்நிய பாஷைகளிலே நாம் ஜெபித்து கொண்டே இருக்கும்போது, நாம் ஆவியிலே விழிப்புள்ளவர்களாக, ஆவியிலே உயிர் உள்ளவர்களாக, ஜீவன் உள்ளவர்களாக நாம் காணப்படுவோம். அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, நாம் நிறைய நேரங்களில் நம்மளுக்கு ஜெபிக்கிறதற்கு நமக்கு தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். இல்லைன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே நம்மளுக்கு என்ன ஜெபிக்கனே தெரியாமல் இருக்கும். நம்ம கொண்டு வந்திருக்கிற எல்லா ஜெப குறிப்பையும் 5 நிமிஷத்துக்குள்ளாடி நம்ம ஜெபம் பண்ணி முடிச்சிருவோம். இந்த மாதிரிப்பட்ட சூழ்நிலைகளில் நம்ம ஆவியிலே நிரம்பி அந்நிய பாஷைகளில் நாம் ஜெபிக்கும்போது ஆவியானவர் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறவர். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று நாம் அறியாது இருக்கிறபடினாலே ஆவியானவர் நமக்கு அதை போதித்து புதிய புதிய காரியங்களுக்கு, நாம் நினைத்து கூட பார்க்காத காரியங்களுக்கு எல்லாம் நம்மை ஜெபிக்க வைப்பார். அப்படியானால் நாம் அந்நிய பாஷையிலே ஜெபிக்கிறது நமக்கே ஒரு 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 ஸ்பிரிச்சுவல் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். பிரியமானவர்களே, நம்ம ஏதாவது ஒரு சோதனையின் பாதையில் வேதனையோடு கூட ஆண்டவருடைய சமூகத்தில் உட்காரும் பொழுது அந்நிய பாஷையில நீங்கள் ஜெபித்து பாருங்க. இன்று அநேகருக்கு எப்படி சமாதானம் கிடைக்கும்னு தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. பைபிள் சொல்லுது, நம்ம உட்கார்ந்து அந்நிய பாஷைகளில் பரியாச உதடுகளினால நம்ம ஜெபிக்கும்போது அப்படியே புத்தி கெட்டாத ஒரு இளைப்பாறுதல், அதுதான் இளைத்தவனை இளைப்பாற பண்ணத்தக்க இளைப்பாறுதல் என்கிறதாய் வேதம் நமக்கு சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, அது நம்முடைய விசுவாச ஜீவியத்தை கட்டி எழுப்புகிறதாக இருக்கிறது. தேவனோடு கூட நம்மை நெருக்கப்படுத்துவதாக, ஐக்கியப்படுத்துவதாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற ஆவிக்குரிய வறட்சியான சூழ்நிலைகளை போக்குகிறதாக இருக்கிறது. தேவனோடு கூட நம்ம டைரக்டாக கம்யூனிகேட் பண்ண, தேவனோடு கூட நம்ம நேரடியாக தொடர்பு கொள்ள இந்த அந்நிய பாஷை ஜெபம் நமக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கிறது. ஏன் என்று சொன்னால், நிறைய நேரங்களில் நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கிடைக்காம போவதற்கு காரணம் வான மண்டலங்களிலே இருக்கிற பொல்லாத ஆவிகள் அதை தடுத்து விடுகிறது. நம்ம தானியேல் புஸ்தகத்தில் கூட அதற்கான ஆதாரங்களை நாம் பார்க்க முடியும். பாருங்கள், அப்படியானால் நாம் அந்நிய பாஷையிலே ஜெபிக்கும்போது பிசாசுக்கு அதனுடைய அர்த்தம் தெரியாது. நமக்கும் தேவனுக்கும் மாத்திரமே அதனுடைய அர்த்தம் தெரிகிறதுனால அது தேவனோடு கூட நாம் ரகசியத்தை பேசுகிறதானபடியால் பிசாசுக்கு தெரியாதபடியினால சாதாரணமாய் நாம் ஜெபிக்கிற ஜெபத்துக்கும் அந்நிய பாஷையில நாம் ஜெபிக்கிற ஜெபத்துக்கும் மிகுந்த வித்தியாசம் உண்டு. அது மாத்திரமல்ல, அந்நிய பாஷைகளிலே நாம் ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது அந்த இடத்துல தேவ பிரசன்னத்தை நாம் வரவேற்கிறவர்களாக, அந்த இடத்துல தேவ பிரசன்னத்தை அனுபவிக்கிறவர்களாக நாம் மாற முடியும். அப்படியானால் பிரியமானவர்களை, நம்முடைய வழக்கமான ஜெபத்தை விடுத்து நாம் ஒரு கட்டம் முன்னேற வேண்டும். அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போகணும். அந்நிய பாஷையில நிரம்பி நாம் ஜெபிக்க வேண்டும். ஆரம்பத்தில் நமக்கு குறைவான பாஷைகளே நமக்கு தெரியும். அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. ஒரு புரியாத மொழியை கற்றுக்கொள்ளும் போது கூட நாம் முதல்ல எல்லாத்தையும் அப்படியே ஃப்ளோவாக நம்ம பேசிடுறது இல்லை. ஒரு குழந்தை பேச ஆரம்பிக்கும் போது முதல்ல எல்லாம் தெரிஞ்சு பேசுறது இல்லை. ஆனால் அதுலேயே நம்ம பேச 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 புதிய பாஷைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவார். மணி கணக்கில் ஜெபிக்க முடியும். ஆண்டவரோடு கூட நெருங்கிய தொடர்புல நீங்கள் வளர முடியும். அப்படின்னா பிரியமானவர்களே, இன்றைக்கு அதை வாஞ்சித்து எல்லாரும் அந்நிய பாஷை வரத்தை பெற்றுக்கொண்டு உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறி செல்ல கர்த்தர் உங்களை அழைக்கிறார். நாம் ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த இந்த நாளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த காலை வேளையில் எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் செய்கிற எல்லா வேலைகளிலும் ஆண்டவரே, நாங்கள் போகிற எல்லா இடங்களிலும் உங்கள் பிரசன்னம் எங்கள் கூட இருப்பதாக, உங்கள் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் எங்கள் கூட இருப்பதாக. நாங்கள் இன்று கற்றுக்கொண்டது போல ஆண்டவரே, எப்பொழுதும் ஆவியினாலே நாங்கள் ஜெபம் பண்ண, அதனாலே ஆண்டவரே அப்பா தர்க்கங்களை மேற்கொள்ள, ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேர்ஸில் ஆண்டவரே ஆவிக்குரிய யுத்தங்களை நாங்கள் மேற்கொள்ள கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. ஆண்டவரே, இன்னும் 20 நாட்கள் தான் இருக்குப்பா. இந்த 20 நாட்களில் நாங்கள் எங்களை நாங்களே ஆராய்ந்து தற்பரிசோதனை செய்து ஆண்டவரே உம்மோடு கூட ஒரு நெருங்கிய உறவிலே வளர கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். தேவ கிருபை சமாதானம் ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த புதிய நாளிலும் புதிய கிருபை உங்களை தாங்குவதாக. ஆமென்.